அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய சிறுகதை கதையின் தலைப்பு யார் மலடு. கதையாசிரியர் விஜி சுஜில். கதை பதிவு மார்ச் 12, 2013. காலிங் பெல் சத்தம் கேட்டு கைவேலை செய்து கொண்டிருந்த நான் அப்படியே வைத்துவிட்டு, யாரு, இதோ வாரேன் என்று கூறியபடியே வாயிலை நோக்கி ஓடினேன். ஓ கற்பகமா, ஒரு 4 முழம் தா, மல்லி 2, கதம்பம் 2, அப்புறம் கொஞ்சம் உதிரி போடு, குடிக்க தண்ணீர் கொண்டு வாரேன் என்று கூறிவிட்டு சென்றேன். இந்த அம்மா என்று என்னிடம் பூவை தந்துவிட்டு தண்ணீர் குடித்தாள். அம்மா, என் பொண்ணு வளக்காப்புக்கு நீங்க கட்டாயம் வரணும், இந்த வெள்ளிக்கிழமை வச்சிருக்கேன் என்று வெற்றிலையும் சிறிது பூவுமாக வைத்து என்னை கூப்பிட்டாள். இல்ல கற்பகம், நான் வரல, வந்தா நல்லா இருக்காது, நல்ல செய்தி சொல்லியிருக்க, இரு வரேன் என்று கூறி உள்ளே செல்ல இருந்த என்னை தடுத்து, நீங்க கண்டிப்பா வரணும், நீங்க வரலன்னு சொன்னா எப்படி என்று அவளுக்கு கோபம் வந்தது. புரிஞ்சுக்கோ கற்பகம், உனக்கு தான் தெரியுமே, இது மாதிரி விசேஷங்களுக்கு நான் வரமாட்டேன் என்று கூறும் பொழுதே என் மனதில் புதைக்கப்பட்ட பல்வேறு சம்பவங்களில் உண்டான ரணங்கள் ஆறாது மீண்டும் மீண்டும் இந்த நிமிடம் அனுபவிப்பது போல் என்னை வேதனையும் வலியும் உணர செய்தது. யார் வீட்டு விசேஷத்துக்கு வர்றீங்க? எங்க வீட்டுக்கு. யாரும் உங்களை ஒன்னும் சொல்ல மாட்டாங்க. நீங்க எங்களுக்கு எவ்வளவோ செஞ்சிருக்கீங்க. என் பொண்ணு இன்னைக்கு இந்த நிலைமையில இருக்கிறதுக்கு நீங்களும் ஐயாவும் தான் காரணம். நான் பதில் சொல்லாமல் இருந்தேன். என்ன பதில் சொல்வேன், எப்படி சொல்வேன், முடியலை. நானா வேண்டும் என்று இந்த வரம் வாங்கி கொண்டு வந்தேன். எருமையின் புன்காக்கைக்கு விருந்து, என் ரணம் யாருக்கு? அம்மா, ரொம்பவும் யோசிக்காதீங்க. எதையும் எதிர்பார்க்காம மனசால எல்லோரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற பாரு, நீ தான் வாழ்த்தணும். நீ தெய்வம் மாதிரி, மனசுல தாயன்பு இருக்கணும். பெத்துட்டா மட்டும் போச்சா? பெத்துட்டும் மனசுல அன்பு இல்லைன்னா அவங்க தான் மலடு. நான் கண்டிப்பா வரேன் என்றேன். எனக்கு தெளிவாயிற்று யாரு மலடு என்று.